சும்மா சொல்லக்கூடாது, வந்தாரு, சினிமாவை ஆண்டாரு, கிளம்பிட்டாரு. கூட்டம் சேருது கூட்டம் சேருதுன்னு சொல்றீங்களே, அதுக்கு காரணம் 30 வருஷம். 30 வருஷம் ஒரு என்டையர் ஜென்ரேஷனே வளர்த்தது தான். ஸ்கூல் போற குழந்தையில இருந்து ரிட்டையர் ஆன ஏஜ் பீப்புளோட மனசை பிடிக்கிறது ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லை பாருங்க. No matter what genre it is, just say Vijay படம், அவ்வளோதான். 6 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் எல்லாரும் உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஷர்ட் மேல ஷர்ட் போட்டு போக்கிரி பொங்கல்னு ஆடின காலத்துல இருந்து பிளடி ஸ்வீட் வரைக்கும் எல்லாருக்கும் உங்க மேல அவ்வளோ பாசம். இதுக்கப்புறம் அண்ணா மாதிரி ஒரு ஹீரோவை நம்ம மக்கள் வர்ஷிப் பண்ணுவாங்களான்னு தெரியல. பசங்க பொண்ணுங்களுக்கெல்லாம் ஒரு அண்ணனா, தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு பிள்ளையா, ஏஜ் பீப்புளுக்கெல்லாம் ஒரு பேரனா எல்லாரும் நினைச்சது ஒன்றை மட்டும்தானா. மனுஷன் சிங்கம் மாதிரி அப்படியே அந்த ஸ்கிரீன்ல வந்து நிக்கிற போல அந்த கண்ணு, அந்த நட, அந்த ஆரா, அவரோட டான்ஸு, ஃபைட்டுன்னு வர்றப்போ அந்த கூஸ் பம்ப்ஸ் இருக்கே. இனி நீ போயிட்டா என்னால் அப்படி ஃபீல் பண்ண முடியுமான்னு தெரிலண்ணா. அந்த ஆளு சினிமாக்கு என்னதான் பண்ணல? ஒரு மனுஷன் இவ்வளோ எஃபர்ட்லெஸ்ஸா சாமியா டான்ஸ் ஆட முடியும்னு காட்டினதே நீ தானண்ணா. இப்போ வேணா எல்லாரும் வேற வேற ஹீரோஸோட ஃபேன் ஆகியிருக்கலாம், ஆனா சின்ன வயசுல எல்லாருமே அண்ணாவை ரசிக்காம இருந்திருக்கவே மாட்டாங்க. அவர் ஸ்க்ரீன்ல வந்தாலே லாபம் தானே. அது பாக்ஸ் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, தேட்டர் ஓனர்ஸாக இருந்தாலும் சரி, நம்மள மாதிரி ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி. இதுவரை ஒரு படம் கூட ட்ராப் ஆகாம கன்சிஸ்டண்ட்டாக ஒருத்தர் 30 வருஷம் சினிமாவில் பெரிய இடத்துல, அதுவும் இவ்வளோ ஹம்பிளாக இருக்கிறது is not everyone's cup of tea. என்னோட 10th standard Mersal படம் தீபாவளி ரிலீஸ், வாடிவாசல் திறந்ததுமே வருவான் பாருன்னு நீ வந்ததும் பிளாஸ்ட் ஆயிட்டானா. லைஃப்ல அந்த ஒரு மொமெண்ட் திருப்பி எனக்கு கிடைக்காது. அண்ட் நான் செத்தாலும் அதை மறக்கவும் மாட்டேன். தெரிஞ்சோ தெரியாமலோ அவரோட சின்ன சின்ன நுவான்சஸ், மேனரிசம் எல்லாம் இன்ஸ்பிரேஷனாக எடுத்து இன்னைக்கு பல கோடி பேர் அவளை ஃபாலோ பண்ற ஆள்ல நானும் ஒருத்தன் நினச்சி சந்தோஷப்படுறேன். I defend him in cinema for my entire life. உனக்குன்னு ஒரு அரண்மனை, உனக்குன்னு ஒரு ராஜ்யம்.